யார் இந்த பாதாழ ஆதிசேஷன் தெரியுமா? சிவபெருமான் கொடுத்த வரம் என்ன தெரியுமா? பாதாழ ஆதிசேஷன் ஒரு ஆழ்ந்த மற்றும் முக்கிய பங்களிப்பவராக இருக்கிறார். சிவபெருமான் அவருக்கு அளித்த வரம் ஆன்மீக சக்தி மற்றும் பாதுகாப்பு. அவர் தனது பக்தர்களை எவ்வாறு காக்கிறார் என்பதை காணலாம். சிவபெருமானின் ஆசியுடன் அவருக்கு தரப்பட்ட அக்கறை மற்றும் அருளை குறிக்கிறது. சிவபெருமான் பெற்ற வரம் பாதாழ ஆதிசேஷனின் வாழ்வில் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பது பற்றிய கதை. பாதாழ ஆதிசேஷன் எப்படி தீய சக்திகளை எதிர்கொள்கிறார் என்பதை காணலாம். இது அவரது சக்தி மற்றும் பாதுகாப்பை தெரிவிக்கிறது. பாதாழ ஆதிசேஷனைச் சுற்றி அமைதியான இயற்கை சூழலில் உள்ளபோதும் அசுரங்கள் இவருடைய அருள் மற்றும் ஆசியை பெற்றதை பற்றிய கதை. சாதாரண மக்களின் வாழ்வில் பாதாழ ஆதிசேஷனின் முக்கியத்துவத்தை விவரிக்கும் காட்சி. பாதாழ ஆதிசேஷனின் கதை மற்றும் அவரது அற்புதங்களைப் பற்றிய மக்களின் அறிவை வளர்க்கும் பாடம். அந்திரண்டு காலத்தில் பாதாழ ஆதிசேஷன் நம்பிக்கையை மற்றும் குறிப்புகளை வழங்குவதில் எவ்வாறு வெற்றியடைந்தார் என்பதை கூறுகிறது. பாதாழ ஆதிசேஷன் கிராமத்தினரையே எவ்வாறு காத்திருக்கின்றாரோ அவர்களால் காட்டப்படும் நன்றியுடன் கூடிய அன்பையும் விவரிக்கிறது. பாதாழ ஆதிசேஷனுக்கான ஆட்களுக்கு அழகான வரலாறு மற்றும் அவரின் விசிறிகளை கண்காணிக்கும் காட்சி.